Tenkasi Biz YouTube சேனலில் இன்னைக்கு உங்களுக்காக நாங்கள் சேல்ஸுக்கு ஒரு வீடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் சாதாரண வீடு இல்லைங்க, மெயின் தார் ரோட்டு மேலேயே ஒரு வீடு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஒரு அதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு தெளிவான ரெசிடென்சியல் ஏரியாவில். ஏன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடு தான் இருக்கும். இந்த இடத்த சொன்னால் கண்டிப்பாக இந்த இடத்த எனக்கு கண்டிப்பாக எனக்கு எப்போ அப்படின்னு சொல்லி தான் முடிச்சிடறேன், எப்போ முடிச்சு தருவீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அப்படிப்பட்ட லொக்கேஷன் இது. பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் இங்கேருந்து வெறும் ஒரு கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாண்ட் வந்து வந்துடும். சப்ரிஜர் ஆஃபீஸுக்கு அப்படியே பேக் சைடில். அதே மாதிரி செட்டியூர் போகிற ரோடு இருக்குல்ல, அந்த கிரவுண்ட் இருக்கும், ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது. அந்த கிரவுண்டோட பேக் சைடில் தான் இந்த இடம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ரோடு அப்படியே செட்டியூர்ல இருந்தா ரோடு வருது. இந்த ரோடு அப்படியே போய் இங்கே போய் ஜாயிண்ட் ஆகுறது பார்த்தீங்க அப்படின்னா கடையம் கடையம் போகக்கூடிய அந்த ஒரு மெயின் ரோட்டில் கொண்டு போய் ஜாயிண்ட் ஆகும். ஸோ இந்த இடத்துல தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேல்ஸ் வந்து வந்திருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்ட் லேண்டில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மெயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கேட் ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வைடாக கார் பார்க்கிங் வித் கார் பார்க்கிங்கோட ஒரு பெரிய சைஸ் கார் பார்க்கிங்கோட. தண்ணியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்லி இங்கே வரைக்கும் வந்தாச்சு. பஞ்சாயத்து நல்லி, தாமிரபரணி ஆற்று தண்ணி என் நேரமும் விழும். உள்ள பாருங்க, ஃபுல்லாக கிடக்கு, எந்த நேரமும் தண்ணி ஃபுல்லாக இருக்கும். போரை பொறுத்தளவுக்கு முந்நூற்றம்பது அடியில் போர் போட்டிருக்காங்க. இவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட. அதே மாதிரி ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கிரானைட் தான் வந்து போட்டிருக்காப்புல. இபி கனெக்ஷன் லைன் எல்லாமே வாங்கியாச்சு. மோட்டரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இங்கேயே போருக்கு மேலே வந்து உங்களுக்கு ரெண்டு டேங்க் வச்சிருக்கிறாங்க. ரெண்டு டேங்குக்கு தண்ணி ஏற்றுறதுக்கு, மோட்ரு எடுக்கிறதுக்கு கம்ப்ரஸர் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த ஃப்ரண்ட் போர்த்திக்கல இருந்து உங்களுக்கு மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் வந்துருக்கு. உள்ள ஸ்டெப்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு மூணு ஸ்டெப்பு அப்படி ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது தான் மெயின் ஹால். இந்த ஹாலை பற்றி சொல்லணும் அப்படின்னா பதினாறுக்கு எட்டு பெரிய சைஸில் ஒரு ஹால். ப்ளஸ் டேரெக்டாக வந்தோம்னா ஒரு கிச்சன். முக்கியமாக வாஸ்து பார்த்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ வாஸ்துப்படி வடக்கு பார்த்த மனை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கிச்சன் வந்து இங்கே வந்துடும், உங்களுக்கு ஸ்பேஸ் அடைக்காது. இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பேசேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த பேசேஜ் ஏரியாவோட ரைட் சைடில் ஒரு பெட்ரூம், பத்துக்கு பதினொன்று ஒரு பெட்ரூமு வித் செல்ஃபோட. அதுவும் இங்கே பாருங்கள், டோர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இம்போர்ட்டட் டோர்ஸில் போட்டு இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஸோ ஒரு பாத்ரூம், அட்டாச்சு பாத்ரூம், நல்ல பெரிய பாத்ரூம், ஷவரு எல்லாத்தோட வெஸ்டர்ன் வாட்டர் கிளாசெட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே சைடு, அதாவது இந்த லெவல் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏழு அடி உயரத்துக்குமே சுற்றியுமே டைல்ஸ் எல்லாமே ஒட்டியிருக்காங்க. இந்த பெயிண்டை பற்றி சொல்லணும்னா குவாலிட்டியான ஏசியன் பெயிண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி தண்ணி பட்டாலே அப்படி ஒரு து ஒரு துளி தண்ணி கூட நிற்காது, அந்த மாதிரி இருக்கும். அப்படியே ஆப்போசிட் சைடில் இந்த சைட்லேயும் உங்களுக்கு ஒரு பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸில் ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃப் ப்ரொவிஷனோட இங்கே உங்களுக்கு பாத்ரூம் பொறுத்தளவுக்கு இந்தியன் வாட்டர் கிளாசெட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே ஷவர் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ தேவையான எல்லாமே இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வீடுனா என்ன வேணுங்க, காத்தோட்டமாக வேணும் இல்லையா? ஸோ அதுக்கு நாலாபுறமுமே ஜன்னல் அண்ட் நமக்கு சைடு எல்லா பக்கமுமே இடங்களும் இருக்குது. இந்த இடத்துல இன்னும் ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. டிவி வச்சுக்கலாம். ப்ளஸ் இதில் வந்து ஷோகேஸ் வைக்கணும்னா வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த ஒயரிங் கனெக்ஷன் பற்றி சொல்லணும் அப்படின்னா சிசிடிவி கேமராவுக்கான லைன்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவிஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்வெர்டர் லைனுமே இங்கே வந்து கொடுத்து வச்சாச்சு. ஸோ நீங்கள் யூபிஎஸ் அண்ட் பேட்டரி எல்லாம் கனெக்ஷன் கொடுத்தா இன்வெர்டரும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஸ்டேர் கேஸில் ஏறி மாடி எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். ஸோ மாடிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாடிக்கு இந்த ஓரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பேசேஜ் கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நல்லி வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பேசேஜ். ஸோ நீங்கள் செடிகள் ஏதாவது வைக்கணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு டைமிங்கில் அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயுமே உங்களுக்கு நல்லி எல்லாமே தேவையான இடங்களில் நிறைய இடங்கள்ல உங்களுக்கு நல்லி நிறைய நல்லியாக இருக்கட்டும், அந்த மாதிரி எது எதெல்லாம் வந்து நீடு இருக்கோ தேவை இருக்கோ ஒரு வீடு பார்த்து பார்த்து எப்படி கட்டுவாங்களோ அதெல்லாம் கட்டிருக்காங்க. காம்பவுண்ட் வால் அமைச்சாச்சு. ஸோ சைடு பஞ்சாயத்து கிடையாது. பக்கத்து இடத்துக்காரங்க நம்ம இடத்துக்குள்ள வருவாங்களோ அந்த மாதிரி பஞ்சாயத்து தொல்லை கிடையவே கிடையாது. அடுத்து நம்ம ஸ்டேர் கேஸில் மேலே மாடிக்கு போகிறோம். வாங்க. மாடியெல்லாம் நம்ம வெளியே தான் போட போகிறோம் அப்படின்னா எல்லாரும் வந்து ஏன் இதில் போட போகிறோம்னு நினைப்பாங்க, எஸ்எஸ்ல ஏன் போடணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க எஸ்எஸ்ல ஹேண்ட் ரைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடியை பொறுத்தளவுக்கு செம்ம. ஏன்னா இந்த சுற்றி இருக்கக்கூடிய கிளைமேட்டை வந்து சொல்லியே ஆகணும். இந்த சைடில் பாருங்கள், பாவூர்சத்திரம் மெயின் சிட்டி நடுவால் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு இடத்துல இடம். எழுநூத்தம்பது லிட்ரு வாட்டர் டேங்க் ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு டேங்கில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்தனி வால்வு வச்சுருக்காங்க. நீங்கள் ஆற்று தண்ணி யூஸ் பண்ணணுன்னா ஸோ அதுக்கு தனியாக கேட் வால்வு, நீங்கள் இல்லை நான் போர் தண்ணி யூஸ் பண்ண போகிறேன்னா அதுக்கு தனியாக வால்வு எல்லாமே வந்து வச்சுருக்கிறாங்க. மொத்த இடமே இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கா. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இயற்கையாக தென்னை மரங்கள் இந்த மாதிரி தான். இந்த சைடில் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஹைலைட்டாக நிறைய வீடுகளும் இருக்குது. மொத்தம் மூன்றரை சென்ட் லேண்டில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்லேயுமே உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இந்த வீடை சேல்ஸுக்கு என்ன ப்ரைஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் அவங்க ஓனர் டேரக்ட் ஓனர் தான், பின்னாடி ஓனர் தான் நிற்காப்புல. அவங்ககிட்ட பேசி வாங்கி கொடுத்துருவோம். அவங்க கேட்குற ரேட்டு ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இது வந்து ரேட்டு வந்து நெகோஷியபிள் தான். கண்டிப்பாக நேரில் வந்தால் இன்றைக்கி நீங்கள் இந்த இடத்துல மா ஒரு சென்டோட ரேட்டை விசாரித்து பாருங்கள். வெளியே ஆறு லட்ச ரூபா கிட்ட போயிட்டுருக்கு. மத்தியில், அதுவும் பாவூர்சத்திரம் மத்தியில் ஒரு வீடு தேடுறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு சூப்பரான இடமா இருக்கும்.
அதே மாதிரி ரெசிடென்சியல் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து வீடு தான். மெயின் ரோடு, தார் ரோடு மேலே வீடு, அதுவும் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. நீங்கள் எடுத்து அப்படியே நீ என்ன பண்ணணும்னா ஒரு மாங்கலை கொட்டி ரெண்டு வாழை மரம் நட்டாச்சு அப்படின்னா பாலை காய்ச்சி கொடுத்துன்னு வந்துடலாம். அந்த அளவுக்கு உள்ள ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து இருக்கக்கூடிய இடம் தான். ஸோ இந்த இடத்த மிஸ் பண்ணிடுறாங்க. ஐம்பது லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாங்க. நம்ம நேரில் உட்கார வச்சு கண்டிப்பாக பேசி முடிச்சு கொடுப்போம். நேரில் என் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணுங்கள். நேரில் கூப்பிட்டு வந்து டேரெக்டாக அவங்க கஸ்டமர்கிட்டே விட்டுருந்தேன், பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரேன். ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, குயிக்காக கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இடம் வந்து குயிக்காக முடிஞ்சிடும். முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக நேரில் வாங்க.